ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, எனக்கு வந்து ஈஸ்டர் எப்படி போச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து வீட்டில் உள்ள நாட்டுக்கோழி தான் எடுத்திருந்தோம். அப்பா தான் எல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸ்டர் நம்ம அம்மா வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். இங்கே என்ன சாப்பாடுலாம் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோமா, ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸ். பானை ஏன் கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, விறகடுப்பில் வச்சதுனால பானை வந்து கருப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்பு. நம்ம வீட்டில் உள்ள கோழி தான் நாட்டுக்கோழி. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் வளர்க்குற கோழி நாட்டுக்கோழி ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடுத்து வந்து மட்டன் கூட்டு வரட்டி வச்சுருக்காங்க அம்மா. இதுதான் இன்றைக்கி வந்து மத்தியானம் சாப்பாடு ஈஸ்டர் அன்னைக்கு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா வந்து இலை அறுக்க போயிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் லேட்டு. இலை வந்ததும் இலையில வச்சு சாப்பாடு சாப்பிடணும். இலையில சாப்பிட்ற சுகமே தனி ஃபீல். அப்பா வந்து இலை எல்லாமே அறுத்து கொண்டு வந்துட்டாங்க. அறுத்துட்டு வந்துட்டு இலைய வந்து அழகாக கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. என் பசங்க கூட சேர்ந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க, இலைய வந்து வெட்ட விடாமல். அப்புறமா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி சொல்ல, எல்லாருக்கும் மேரேஜ் ஆன எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீல் தனியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ஃபேமிலியாக உட்காந்து நல்லா பேசிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி உங்கள் அம்மா வீட்டில் இருக்க சாப்பிடும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு சூப்பராகவே இருந்துச்சு. ஓ, அப்பா வந்து என்னை அம்மா வீட்டில் விடுறதுக்காக தான் வந்திருந்தாங்க. ஸோ விட்டுட்டு அப்பா வந்து நெக்ஸ்ட் டே கிளம்பிட்டாங்க ஊருக்கு, சென்னைக்கு. அப்புறமா நான் தான் வீட்டில் இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம AJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்படி லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.